வணக்கம். 8/9/2025 அமரர் பவளகாந்தராசா இளங்கீரன் அவர்களின் இறைவனடி சேர்ந்த நாளை முன்னிட்டு 11/9/2025 இன்று மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக மாதகலில் வசிக்கும் அவரது அப்பா திருவீரவாகு பவளகாந்தராசா அவர்களும் அவரது அம்மா திருமதி சந்திரலேகா பவளகாந்தராசா அவர்களும் 100 சுவிஸ் பிராங்க் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். இவ்வாறு அவர்களின் நினைவு நாளில் முதியோரின் நலனை கருதி செய்யப்படும் இந்த அன்பளிப்பு மறைந்தவரின் ஆன்மா சாந்தியடையவும் குடும்பத்தாருக்கு இறைவனின் அருள் நிலைக்கவும் வழிவகுக்கும். இத்தகைய தியாக பண்பும் பிறர் நலனில் அக்கறை கொள்வதும் நமக்கு அனைவருக்கும் முன்மாதிரியாகும். அமரரின் நினைவுகள் என்றும் நிலைத்திருக்க இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
சென்றீர் அங்கு சென்றீர் செல்ல குழந்தைகளே.